Welcome to Om Annai real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய இந்த லேண்டு சேல்ஸுக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டை பற்றின முழு தகவல்களும் பார்க்குறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த லேண்டு சேலம் மாவட்டம் பாலப்பட்டி கிராமம் செங்குட்டையில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த இடத்துல டோட்டலாக ஒரு ஏக்கர் அறுபத்தி ரெண்டு சென்ட் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அது இல்லாமல் தரிசு நிலம் நாற்பது சென்ட் இருக்குது. டோட்டலாக பார்த்திங்கன்னா இரண்டு ஏக்கர் இரண்டு சென்ட் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த காட்டுக்கு தட வசதி பார்த்திங்கன்னா இரண்டு பக்கமுமே ரோடு வசதி இருக்குது. தார் சாலையிலேருந்து நூறு மீட்டரில் பன்னெண்டு அடி ரோட்டில் மண் பாதையில் அமைஞ்சிருக்கு. ஒரு சைடில் இருபது அடி ரோடு வசதி இருக்குது. மேலும் இந்த இடத்துல கூட்டு கிணறு ஒன்று, இலவச மின் இணைப்பு இருக்குது. தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா ஐம்பது தென்னை மரங்கள் இருக்குது. காடு சுற்றிலும் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. மேலும் இந்த இடத்தோட விலை எவ்வளோங்கிறது நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த இடத்த நீங்கள் நேரில் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸை நம்ம சேனல் மூலியம் விளம்பரப்படுத்தணுன்னா நாங்கள் விளம்பரப்படுத்தி கொடுக்குறோம். சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.